Hello friends, welcome to Angelin Blessy channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பத்து பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு நாம் இன்றைக்கி தேங்காய் பால் சாதம் அப்புறமா Chicken gravy பண்ண போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ குக்கரை வச்சுக்கலாம். அதில் ஐம்பது கிராம் நெய், அதுக்கப்புறமா நூறு கிராம் தேங்காய் எண்ணெய் இது சேர்த்துக்கலாம். இது கூட பட்டை, லவங்கம், பேலீஃப் இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறமா நாம் கட் பண்ணி எடுத்து வச்சதான பெரிய வெங்காயம் ஒன்று இதோடு நாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும் அவசியம் இல்லை, ஓரளவு வெங்காயம் வதங்கி வந்தால் போதும். இப்போ நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நாம் இதோட ஒரு ரம்ப இலையை பிச்சு போட்டுடலாம். அதாவது பிரியாணி இலையை இதோட நாம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பத்துலேருந்து இருபது பூண்டு பல்லை சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். அதோட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். அதுக்கப்புறமாக நாம் பேஸ்ட் பண்ணி வச்சதான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதோட சேர்த்துக்கலாம். இரண்டு பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு டேபிள் ஸ்பூன். இப்போ ஒரு கப் அரிசி, அதாவது ஒரு கிலோ பாசுமதி ரைஸுக்கு ரெண்டு கப்பு தேங்காய் பால் சேர்க்கணும். ஒரு கப் தலைப்பால், அதாவது ஃபஸ்ட்டு இது எடுத்தது ரெண்டு முழு தேங்காவை துருவி அதில் எடுத்ததான தேங்காய் பால். அடுத்து வந்து இரண்டாம் பால் ஒரு கப்பு, அப்போ மொத்தம் ரெண்டு கப். ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப் தேங்காய் பால் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டான்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. இப்போ எல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா கொதி வந்ததுக்கப்புறமா நாம் அரை மணி நேரம் ஊற வச்ச பாசுமதி ரைஸை இதோட நாம் சேர்த்துக்கலாம். அரிசியெல்லாம் சேர்த்து அதுக்கப்புறமா நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நாம் குக்கரை க்ளோஸ் பண்ணி விசில் போட்டுடலாம். இப்போ லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏர் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா நம்மளோட சுவையான தேங்காய் பால் சாதம் தயார். இப்போ நாம் Chicken gravy எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். ஆயில் சேர்த்துக்கலாம். அது கூட பிரிஞ்சி இலை, கிராம்பு, பட்டை இதை சேர்த்துக்கலாம். கட் பண்ணி வச்ச ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை இதோட நம்ம சேர்த்துக்கலாம். அதோட ஒரு பெரிய வெங்காயத்தை நம்ம சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா நாம் ஒரு பாதி பிரியாணி இலையை இதோட சேர்த்துக்கலாம் வாசனைக்காக. இப்போ இதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணி நாம் இதோட சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து கட் பண்ணி இதோட நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ தக்காளி பழம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா நாம் இதோட தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். முதல்ல மஞ்சத்தூள், அதுக்கப்புறமாக கரம் மசாலா, சில்லித்தூள், அதுக்கப்புறமாக Chicken masala, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கடைசியாக நாம் இதோட மல்லித்தூளையும் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். முதலாவது மஞ்சத்தூள், அப்புறம் Chicken masala சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா கரம் மசாலா, அதுக்கப்புறமா தான் மல்லித்தூள் இப்போ தான் நம்ம சேர்க்குறோம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுடலாம். மசாலாவோட பச்சை வாசனை எல்லாம் போனதுக்கப்புறமா நாம் இதோட ரெண்டு உருளைக்கிழங்கை கட் பண்ணி நாம் இதோட சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வேண்டாம் அப்படிங்கிறவங்க உருளைக்கிழங்கு சேர்க்க தேவையில்லை. நான் உருளைக்கிழங்கு குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் சேர்த்துருக்கேன். இப்போ நாம் கழுகி வச்சதான ஒரு கிலோ சிக்கன் கறியை நாம் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சேர்த்ததுக்கப்புறமா சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டுக்கலாம். அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு சிக்கன், அப்புறம் கருவாட்டு தொக்கு, அப்புறம் மாசி, அதுக்கப்புறமா நாட்டுக்கோழி கறி எல்லாமே தேங்காய் பால் சாதத்துக்கு நல்லாயிருக்கும். இப்போ நல்லா Chicken masala எல்லாமே நல்லா சேர்ந்துருச்சு. இப்போ நாம் லோ ஃப்ளேமில் கொஞ்ச நேரம் மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும். இப்போ நாம் இதோட உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை நாம் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். இப்போ சிக்கன் உள்ளதெல்லாம் நல்லா தண்ணி இறங்கியிருக்கு. திரும்பவும் ஒரு டென் மினிட்ஸ் மூடி விட்டு வேக விட்டுடலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் ஓரளவு நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் அரைச்சி வச்சதான தேங்காய் பேஸ்ட்டை நாம் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம்.
இப்போ நம்ம கிளறினதுக்கப்புறமா இப்போ ஒரு நல்லா வெந்துருச்சு. இப்போ நாம் இதில் கொத்தமல்லி தழையை சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சோண்டு ஒரு அரை கப் தண்ணி தான் சேர்த்துருந்தேன். ஏன்னா தண்ணி போல் இருந்தால் ரொம்ப தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. அதனால் இப்போ கடைசியாக ஒரே ஒரு முருங்கைக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கிறேன் குழந்தைங்களுக்காக. இதுவும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க, நல்லாயிருக்கும். ஆனால் சிக்கனில் சேர்த்த முருங்கைக்காய் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வேக வச்சா நம்மளோட Chicken gravy தயார். நம்மளுடைய தேங்காய் பால் சாதம் Chicken gravy தயாராகிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.